ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
India எல்லை அருகே புதிய வான் பாதுகாப்பு வளாகத்தை சீனா கட்டி வருவது தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாகி இருப்பதாக இந்தியா டுடே செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தளம் லடாக்கிற்கு அருகே உள்ள பாங்காங் சோ ஏரிக்கரையில் அமைந்துள்ளது. மேலும் அங்கு ஏவுகணை தாங்கிகள் இருப்பதும் தெரியவந்துள்ளது. இதன் மூலம் சீனா தனது ராணுவ வலிமையை எல்லைப் பகுதியில் விரிவுபடுத்தி வருவது இந்திய எல்லை பாதுகாப்புக்கு புதிய சவாலாக எழுந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் நடவடிக்கைகள் சமீப காலமாக சரியில்லை என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அதிருப்தி தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் அமைப்பு உருவாக்கப்பட்டு 80 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அதை கொண்டாடும் விதமாக தபால் தலை வெளியிடும் விழா தலைநகர் டெல்லியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை பாதுகாத்ததாக அவர் குற்றம் சாட்டினார். ஐக்கிய நாடுகள் சபையின் சில நிரந்தர உறுப்பினர்கள் தங்கள் அரசியல் நலனுக்காக பயங்கரவாதத்தை ஆதரிப்பதாக தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். மேலும் ஐநாவின் சமீபத்திய நடவடிக்கை சரியில்லை என சுட்டிக்காட்டிய அவர், சிலருக்கு சாதகமாக அது செயல்படுவதாகவும் தெரிவித்தார். உலக அமைதி மற்றும் நீதி அமைப்பை நிலைநாட்ட ஐநா அமைப்பை சீரமைக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.